Hello friends, welcome to our channel Oh My Thagaval. So எங்கள் லொக்கேஷனை பார்த்தீங்கனாலே தெரியும், அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இடத்துல தான் இப்போ இருக்கோம். பேசிக்லி வந்து Maldives இல் நம்ம ஃபேமிலியோட செமையாக வெக்கேஷன் வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க இந்த எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Adaaran Select அப்படிங்கிற resort இல் தாங்க இருக்கோம். கடந்த ரெண்டு நாளாவுமே வந்து பார்த்தீங்கன்னா Maldives இல் செமையாக ஃபன் பண்ணிட்டு தாங்க இருந்தோம். ஸோ இங்கே எப்படின்னா வந்து இது ஒரு குரூப் ஆஃப் ஐலாண்ட்ஸு, அதாவது நூற்றுக்கணக்கான ஐலாண்ட்ஸ் வந்து சேர்ந்தது தான் வந்து Maldives அப்படின்ட்டு. ஸோ இப்போ நம்ம இருக்கிற இந்த எக்ஸாக்ட் லொக்கேஷன், இந்த தீவுக்கு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Hudhuran Fushi அப்படின்ட்டு. வாயில ஆக்சுவலி ஸ்பெல் பண்ணுறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் லைக் ஒரு ரெண்டு நாளாக இப்போ பேசி பேசி கொஞ்சம் ஓகேவா இருக்குது எனக்கு. ஸோ இந்த Hudhuran Fushi அப்படிங்கிற இருக்க தீவில் இருக்க Adaaran Select அப்படிங்கிற இந்த பீச் resort இல் தாங்க இப்போ நம்ம ஸ்டே பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு தீவு தான். இந்தாண்ட அப்படியே தாண்டி ஒரு ஃபிஃப்டி ஃபீட் தாண்டி போனீங்கன்னா ஃபுல்லாக கடல், பார்க்கவே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ நம்மளோட resort வந்து பார்த்தீங்கன்னா இது வழியாக போனோம் அப்படின்னா வந்துடும். ஸோ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஆக்சுவலி இங்கே எப்படின்னா வந்து அப்படியே இயற்கையை சூழ்ந்து இருக்கிற மாதிரி தாங்க இருக்குது. அப்படியே பறவை சத்தம், அதுக்கப்புறம் எதோ இந்த மாதிரி வந்து பேர்ட்ஸு, I think இது வந்து டக்குன்னு நினைக்கிறேன். இது இதுதான் நம்மளோட resort. ஐ மீன் நம்மளோட ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் ஃபோர். ஸோ ஒவ்வொரு ரூமுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஹட்டு மாதிரி தான் வந்து டிசைனே பண்ணியிருக்காங்க. லைக் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த சைட் போனீங்கன்னா உங்களுக்கு பீச்சஸ் தான் இருக்குது. ஸோ இது அடுத்த ரூம், இது பக்கத்து ரூமு, இதுதான் நம்மளோட ரூம் ஆக்சுவலி.
இது பார்த்தா resort மாதிரியே தெரியல, ஒரு வில்லேஜ் மாதிரி இருக்குல்ல.
நிஜமா அப்படிதான் இருக்கு. இது வந்து பீச் வில்லா, பீச் resort, அதாவது பீச் ஃபேசிங் பண்ற மாதிரி இருக்க resort தான் இது. பட் இதுலயே வந்து இந்த பர்டிகுலர் resort ப்ராப்பர்ட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ரூம்ஸ் எல்லாமே கூட இருக்கு. இந்த பர்டிகுலர் ரூம் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாக்டா பீச் ஃபேசிங். இங்க இருந்து எக்ஸாக்டா பாருங்களேன், அப்படியே ஜஸ்ட் ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபீட் இருக்குமாப்பா? எவ்வளோ இருக்கும் அது? ஒரு இருபது அடி தான் இருக்கும்.
ஆ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட் இருக்கும்.
Twenty to twenty five feet தான். அப்படியே உங்களுக்கு பீச்சஸ் வந்துடுது. இங்கேயே உங்களுக்கு பீச் சேர்ஸ், அம்ப்ரெல்லா எல்லாமே இருக்குது. ஸோ எவ்வளோ ஹோல் டே நீங்கள் உங்க உட்காந்துட்டு எவ்வளோ வேணாலும் ரிலாக்ஸ் பண்ணிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். இதான் நம்மளோட பீச் ஃபேஸிங் resort வில்லா அப்படின்ட்டு எது வேணாலும் சொல்லலாம்.
ஸோ உள்ளே வந்து பார்த்தோன்னா அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளாக அவ்வளோ சூப்பர்வாக இருக்குது.
ரூம் உள்ள வந்தோடனே பார்த்தோன்னா ரிசப்ஷன்லேருந்து கால் வந்துருச்சுங்க. எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா, கன்வீனியண்ட்டாக இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணேன். முக்கியமாக வந்து நம்மளோட அந்த மொபைல் கார்டு சர்வீஸ் வந்து அவங்களோட நம்பர் வந்து நம்ம வாங்கி வச்சுக்கணும். ஏன்னா இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம நைட் வந்து டின்னர் போகணுன்னா கூட நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக ஒரு ஒன் கிலோமீட்டருக்குள்ளார தான் இருக்கும். ஸோ நம்ம வாக் மாதிரி நடந்தும் போகலாம். பட் இல்லைனா நம்ம அந்த சர்வீஸ், அதாவது மொபைல் கார்டு சர்வீஸை நம்ம கால் பண்ணோன்னா அவங்க நம்ம ரூம் வாசல்லேருந்தே வந்து பிக் பண்ணிவிட்டு இந்த ஐலாண்ட்குள்ளார நம்ம எந்த ஆக்டிவிட்டிக்கு போகணும் இல்லை எந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போகணுன்னாலும் கரெக்டாக அங்கே போய் நம்மள ட்ராப் பண்ணிடுவாங்க. இது வந்து எக்ஸாக்டாக வந்து ஒரு ரூம் அப்படின்னு சொல்கிறதோட இது தனித்தனியாக ஒன்று ஒன்றுமே ஒரு இண்டிவிஜுவல் வில்லாஸ் மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா நம்ம ரூம் சுற்றியே வந்து லைக் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியுமே வந்து ஓப்பன் ஏரியா தான். ஒரு கைண்ட் ஆஃப் வந்து ஒரு இண்டிவிஜுவல் வீட்டில் தங்குற ஒரு ஃபீல் தாங்க கிடைக்குது. Adaaran செலக்டோட பீச் resort வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். இங்கே உள்ளே வச்சிருக்க எல்லா ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், ஃபர்னிச்சர் எல்லாமே செம குவாலிட்டியாக இருக்குது. எல்லாமே அவ்வளோ க்ளீனாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு காஃபி ஸ்டேஷன் தாங்க இருக்கு. இவங்களோட ஸ்பெஷாலிட்டி காஃபி, டீ அப்படின்ட்டு எல்லாமே லாவிஷாக வச்சிருக்காங்க. கீழே வந்து பார்த்தோன்னா ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்குது. ப்ளஸ் கம்ப்ளீட்டாக லோட் பண்ணி வச்சுருக்காங்க எல்லா கைண்ட் ஆஃப் பெவரேஜஸோட. ஜென்ரலாக நம்ம ஏதாவது ஹோட்டலில் போய் ஸ்டே பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் இருக்க ஜூஸ் ஏதாவது சாக்லேட்ஸ்லாம் சாப்பிட்டோன்னா நமக்கு பில்லில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து சார்ஜ் ஆகும். பட் இங்கே வந்து அது கிடையாது. ஏன்னா இங்கே வந்து all inclusive அப்படிங்கிறனால நீங்கள் எவ்வளோ நாளும் எடுத்து சாப்பிட்டுட்டே இருக்கலாம். உங்களை ஃப்ரிட்ஜில் வந்து முடிய முடிய அவங்க வந்து நெக்ஸ்ட் டே வந்து ரீலோட் பண்ணிடுவாங்க. இந்த பக்கம் ஒரு பெரிய கபர்டுங்க. லைக் எல்லாமே இங்கே பெருசு பெருசாக தான் இருக்குது. ஓப்பன் பண்ணோன்னா உள்ளே வந்து ரெண்டு அம்ப்ரெல்லாஸ் தான் இருக்குது. பேசிக்லி மழை வந்துச்சுன்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் வந்து ஒரு லாக்கர் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம பீச்சில் போய் விளையாடுறதுக்கு பீச் டவல்ஸ் வச்சுருக்காங்க. ப்ளஸ் லைஃப் ஜாக்கெட்ஸ்லாம் கூட இருக்குது.
இந்த ஹோல் ரூம்ல வந்து பீச்சை ஒட்டி இருக்கு. அப்படியே இங்கே எட்டி பார்த்தா பீச் தெரியுது. ஸோ இதெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான ஒரு ஹைலைட் இருக்கு, அது வாங்க காமிக்கிறேன் என்னன்னு.
என்னடா ரூமுலேருந்து வெளியில் போகிறோன்னு பார்க்குறீங்களா? ஆக்சுவலாக நிஜமாவே வெளியில் தாங்க வந்திருக்கோம். எப்படின்னா நம்மளோட ரெஸ்ட் ரூம் தான் இது. கம்ப்ளீட்டாக ஃபுல் ரெஸ்ட் ரூமே வந்து வெளியில் ஓப்பன் டு ஏராக தான் இருக்குது.
இங்கே ரெசார்ட்டில் வந்த வாட்டி ஃபர்ஸ்ட் வந்து ரெஸ்ட் ரூம் எங்கே அப்படின்னு தேடிட்டு வந்து பார்த்துட்டு எங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஷாக்கிங்காக பக்குன்னு தாங்க இருந்துச்சு. ஏன்னா வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஓப்பன் ரெஸ்ட் ரூமில் இது வரைக்கும் நாங்கள் லைஃப்பில் ஸ்டே பண்ணதே இல்லை. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம். அதுவும் ஓப்பன் டு ஏர் அப்படின்னா சும்மாலாம் இல்லைங்க, கம்ப்ளீட்டாகவே வந்து சுத்தமாகவே வந்து சீலிங் கிடையாது. ஃபுல்லாகவே வந்து ஆகாயத்தை பார்த்துட்டே குளிக்க வேண்டியதுதான். ஈவன் நம்ம கூட சொல்லணும் அப்படின்னா சின்ன வயசுலலாம் நம்ம ஊர் பக்கம் கிராமத்துக்குலாம் போகும்போது இந்த மாதிரி ரெஸ்ட் ரூம்ஸ்லாம் பார்த்துருக்கோம். பட் ஆத்விக்கு தான் இதெல்லாம் இந்த மாதிரி ரொம்ப புதுசு. ஏன் வந்து ரெஸ்ட் ரூமுக்கு மட்டும் சீலிங்கை காணோன்னு பயங்கர ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கான். இது ஃபுல்லாவே வந்து ஒரு லக்ஸூரியஸான பீச் resort அப்படிங்கறனால உள்ள எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபுல்லி லோடடாக வச்சிருக்காங்க. அதாவது டவல்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்மளோட ஷவர் ஜெல், மாய்ஸ்சரைசர் அப்படின்ட்டு அதுவும் லாவிஷாக வச்சிருக்காங்க. நம்ம ஆஸ் அ ஃபேமிலியாக வந்து ஒரு ஃபைவ் டே ட்ரிப்பாக தாங்க Maldives ஏ வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ஒரு டூ டேஸ் வந்து நம்ம மாஃபூஷி அப்படிங்கிற ஐலாண்டில் ஸ்டே பண்ணியிருந்தோம். முக்கியமாக அங்கே இருக்க வாட்டர் ஸ்போர்ட்ஸ் எல்லாமே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக. இப்போ அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ இங்கே Adaaran Select Hudhuran Fushi அப்படிங்கிற ப்ரைவேட் ஐலாண்ட் வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமும் நம்ம பார்த்து பார்த்து புக் பண்ணுறது வந்து கொஞ்சம் வந்து நமக்கு ஒரு டீடியஸான ப்ராசஸ் தான். அந்த ஒரு ரீசனுக்காகவே தான் நாங்கள் வந்து டூரிஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிற ட்ராவல் கம்பெனி மூலியமாகவே எங்கள் Maldives வந்து பிளான் பண்ணி வந்தாச்சு. ஸோ இவங்க மூலியமா வரும்போது என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா நம்மளுக்கு என்னெல்லாம் வேணும், அதாவது as such நம்மளோட ஃபேமிலிக்கு என்ன மாதிரி விஷயங்கள் ஒவ்வொரு நாள் வந்து பிளான் பண்ணுறோமோ அதுக்கான ஒரு கம்ப்ளீட் ஐட்டினரி பிளான் பண்ணி ப்ளஸ் வந்து நமக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பேக்கேஜ்லேயே பண்ணி கொடுக்குறாங்க. இங்கே ரெசார்ட்டில் வந்து பார்த்தோன்னா கம்ப்ளீட்டாக வந்து எக்கச்சக்கமான அம்யூனிட்டிஸோட வருதுங்க. ப்ளஸ் வந்து நமக்கு swimming பூல் ஃபெசிலிட்டிஸ்லாம் கூட இருக்குது. நம்ம ஆத்விக்கு தான் swimming னாலே பயங்கரமாக இஷ்டம். அதனால் இப்போ ரூமில் இருக்க பீச் டவலை எடுத்துகிட்டு நான் கொஞ்ச நேரம் போய் பக்கத்தில் இருக்க swimming பூலில் வந்து ஸ்விம் பண்ணிட்டு வரேன்னு தான் கிளம்பி வந்திருக்கோம். ஸோ swimming பூல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தங்கியிருக்க அந்த பர்டிகுலர் ரூம்லேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு டூ மினிட்ஸ் வாக்கில் இருக்குங்க. இந்த சைடு வந்து உங்களுக்கு ஒரு ப்ராப்பர் பார் செட்டப்பே இருக்குது பாருங்க. ஸோ இது எப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து நமக்கு எல்லா டைப் ஆஃப் drinks உமே வந்து சர்வ் பண்ணுவாங்க. all inclusive அப்படிங்கிறனால நேரம் காலம்லாம் இல்லைங்க. எப்போ வந்தீங்கனாலும் உங்களுக்கு காக்டைல், மாக்டைல், ஆல்கஹாலிக் drinks அப்படின்ட்டு எது நம்ம கேட்டாலுமே சர்வ் பண்ணுவாங்க. இப்போ ஆக்சுவலாக ஒரு ஈவினிங் டைம் அப்படிங்கிறனால இங்கே swimming பூல் பக்கத்துலேயே வந்து ஒரு ஸ்நாக்ஸ் கவுண்டர் இருக்குது. ப்ளஸ் காஃபி டீ ஸ்டேஷன் கூட இருக்குது.
இது தீவுனால எல்லா இடத்துலையுமே மணல் தாங்க. ஸோ நம்ம காலில் எப்பயுமே வெளியில் போயிட்டு வந்தால் ஒட்டும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு தான் நம்மளோட ரூம் வாசல்லையே வந்து ஒரு உடன் ட்ரேல கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம காலை வந்து வாஷ் பண்ணிட்டு ரூம்குள்ளார போகலாம்.
நேற்று வந்து நம்ம மாஃபூஷியில் இருந்தோம்ல, இன்றைக்கி வந்து Hudhuran Fushi.
கரெக்டு.
ரெண்டு ஐலாண்டுக்கும் ஒரு காமன் ஃபேக்டர் ஏதாவது நீ பார்த்தியா?
காமன் ஃபேக்டரா என்னது?
கண்டுபிடி பார்ப்போம்.
காமன் ஃபேக்டர்னா என்ன? ஆக்சுவலி இங்கே Maldives வந்ததுலேருந்து எப்படின்னா நான் ரோடை பார்த்தே மறந்துட்டேன். ஏர்போர்ட்லேருந்து இறங்கினோடனே வந்து அதான் நான் இப்போ ஓகே.
ஆ எக்ஸாக்ட்லி கரெக்ட். ஆமாம்,
ஸோ ஏர்போர்ட்லேருந்து இறங்கினோடனே வந்து நம்ம Speed boat எடுத்து தான் நம்ம தங்குற எல்லா ஐலாண்ட்ஸ்க்குமே வந்து மாற்றி மாற்றி போகிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம மாஃபூஷிலேருந்து இந்த ஹு இதனா Hudhuran Hudhuran Fushi.
Hudhuran Fushi. Hudhuran Fushi
So இந்த ஐலாண்டுக்குமே வந்து இப்போ நம்ம boat எடுத்து தான் வந்திருக்கோம். ஸோ பேசிக்லி எப்படின்னா இது ப்ராப்பர் ஐலாண்ட்ஸ் அப்படிங்கிறனால இங்கே வந்து கம்யூட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து போட்டு தான்.
ஒரு ஹட்டு தெரியுதுல்ல, அங்கே தான் வந்து இன்றைக்கி மத்தியானம் வந்தோம்.
ம் correct correct correct
வந்து முடிச்சுட்டு நம்மளை ரிசப்ஷன் கூட்டிகிட்டு வந்துட்டு ரூம் காமிச்சாங்க.
correct correct correct.
இப்போ எக்ஸாக்ட்லி ஈவினிங் சன்செட் ஆக போகுது.
Wow, ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது.
ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது.
ஆத்விக் எங்கன்னா ஆத்விக் ஆக்சுவலி வந்து ரூமில் உட்காந்து சூப்பராக வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கான். இவ்வளோ நேரம் எங்கள் பீச்சில் தான் விளையாடிட்டு இருந்தான். ஸோ இப்போ தான் போயிட்டு எல்லாமே வந்து திருப்பி வந்து ஏன்னா காலையிலேருந்து இந்த உப்பு தண்ணியில் இருந்து இருந்து அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ எல்லாருமே குளிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிட்டோம். ஆத்விக் இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்துருவான். ஏன்னா ரூம் இங்கே தான், இங்கேருந்தே எங்களுக்கு வந்து ஆத்விக் விளையாடுறது தெரியுது. அதனால தான் தைரியமாக அவனை விட்டுட்டு வந்திருக்கோம். ஸோ பேசிக்லி இப்போ ஒரு சன்செட் டைம் அப்படிங்கிறனால அவ்வளோ ஒரு அமைதியாக பார்க்கவே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த இடம். இங்கே இருக்க எல்லா தீவுகளில் வந்து நம்ம இது வரைக்கும் போனதில் நம்ம கவனித்த விஷயம் என்னன்னா அந்த சாண்டோட குவாலிட்டி வாவ் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படியே ஜலிச்சு வச்ச மாதிரி, எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஏதோ கடலை மாவு மைதா மாவு மாதிரி அவ்வளோ ஒரு ஃபைனான ஒரு சாண்டோட குவாலிட்டி. எப்படின்னா வந்து நம்ம காலில் நடந்தோம் அப்படின்னாலே அப்படியே காலுக்கு ஏதோ வெல்வெட் துணி மேலே நடக்கிற அளவுக்கு அவ்வளோ வந்து நமக்கு ஒரு இதமாக இருக்குது. ஸோ இந்த மணலில் நடக்கிறதே வந்து அவ்வளோ சுகமாக இருக்குன்னு தான் சொல்லுவேன்.
ஆத்விக், இந்த ஃப்ரூட் ஞாபகம் இருக்கா? எங்கே பார்த்த கடைசியில்? ஒரு ஜூஸ் ஷாப்பில் பார்த்தோமே, ஸ்க்ரூ பைன். இது வந்து நம்ம ஃப்ரூட்டாக சாப்பிட முடியாது, பட் ஆனால் ஜூஸில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லான்னு சொன்னாங்க.
ஸ்க்ரூ பைன், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுதான் வந்து சின்ன ஃப்ரூட்டாக இருக்குது.
இது வந்து எப்படின்னா இது நான் இப்போதான் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி இந்த பழத்தை வந்து நான் பார்த்தது இல்லை. இது வந்து இங்கே ஜூஸ் போட்டு கொடுக்குறாங்க, ஜூஸ் ஷாப்ஸ்லலாம் இருக்குது. அது அது அதையும் தாண்டி வந்து இது வந்து இந்த Maldives, அதாவது இந்த இடத்தோட லோக்கல் ஃப்ரூட் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால தான் நான் இது வரைக்கும் நான் இந்தியாவில் இந்த பழத்தை பார்த்த மாதிரியே இல்லை. இது ஆக்சுவலி டக்குன்னு பார்த்தோன்னா நமக்கு வந்து பலாப்பழம் மாதிரி தான் தெரியும். பட் ஆக்சுவலி பலாப்பழம் இல்லை. ஸோ இதோட இது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செடியில இருக்குன்னா இந்த இந்த செடி தானே.
அது ஒரு பைன் ஃபேமிலி மாதிரி தான் தெரியுது பார்த்தா.
ஆ அதான் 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 ஸ்க்ரூ பைன் அப்படிங்கிறாங்க. இது ஃபுல்லாவே வந்து இந்த இலையில சைட்ல ஃபுல்லா முள்ளு தான் குத்துது பாருங்க.
ஆத்விக் எப்படி இருக்குது? போக்கிங்காக இருக்கா?
குத்துதா? அதனால தான் பேரே வந்து ஸ்க்ரூ பைன் அப்படின்னு வச்சிருக்காங்க.
இல்லை, இந்த லீஃப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே முள்ளு முள்ளாக இருக்கு பாரு.
ஆ இங்க பாருங்க, ஆமா எட்ஜு ஃபுல்லா முள்ளு.
அப்படியே ஒரு கேக்டஸ் பிளான்ட் மாதிரி தான் இருக்குது.
எக்ஸாக்ட்லி பழாப்பழம் மாதிரி இருக்கு. பட் இதோட செடி வந்து பார்த்தோம்னா ஏதோ வந்து இந்த ஆலோவேரா அந்த மாதிரி ஒரு லீஃப் மாதிரி இருக்கு. பட் முள்ளா இருக்கு. பேசிக்லி ஃபுல்லா முள்ளு தான். ஆதிக்கு வந்து செம ஜாலியா அப்படியே வந்து பீச்சோரமா ஈவினிங் டைம் வந்து அப்படியே இந்த ஹேமாக்ல படுத்துட்டு இருக்கோம். ஸோ இங்கே ஆக்சுவலி உட்காந்தோன்னா அப்படியே ஒரு மைல்டாக காற்று. இங்கே பீச் எப்படின்னா வந்து ரொம்ப அமைதியாக இருக்குது. ரொம்ப சரு சருன்னு அப்படியே அலைகள்லாம் ஒரு மாதிரி எப்பயுமே வந்துட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கூட இல்லை, ரொம்ப காமாக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதுக்காகவே இங்கே நிறைய பேர் வருவாங்க போல இருக்குது. இந்த தடவை நம்மளும் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சனால செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம்.
இங்கே இருக்க இந்த பீச்சஸ்லேயும் வந்து நம்ம போய் ஸ்விம் பண்ணோன்னா தாராளமாக பண்ணலாம். பட் என்ன சைன் போர்டு வச்சுருக்காங்கன்னா இங்கே லைஃப் கார்ட்ஸ் யாருமே இல்லை அப்படிங்கிறனால நம்ம ஸ்விம் பண்ணுறோன்னா கண்டிப்பாக அது நம்மளோட ஓன் ரிஸ்கில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து ஈவினிங் டைம் ஆகுதுங்க. ஸோ நம்ம அப்படியே வந்து நம்மளோட ரூம்லேருந்து ஜஸ்ட் கொஞ்சம் தூரம் ஒரு one or two minutes walkable distance தான் நடந்து போனோன்னா நிறைய அம்யூனிட்டிஸ் இருக்குது. முக்கியமாக ஆத்விக்கு பிடிச்ச மாதிரி நிறைய கேம்ஸ்லாம் கூட இருக்குது. இப்போ அதனால தான் இங்கே டேபிள் டென்னிஸ் ஆடலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். இதையும் தாண்டி வந்து டென்னிஸ் கோர்ட், பேட்மிண்டன் கோர்ட், அப்புறம் பீச் வாலிபால்னு தனித்தனியாக எல்லா இடத்துலையுமே செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம போய் எதுனாலும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி விளையாடலாம்.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு மணி வந்து சிக்ஸ் தேர்ட்டி ஆகுதுங்க. ஈவினிங் டைம் தான். பட் நீங்கள் எங்கேனாலுமே இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய இடத்துல பார் செட்டப் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ ஜூஸு, ஆல்கஹால் இந்த மாதிரி நீங்கள் எப்போ வேணாலும் எதுனாலும் வாங்கி குடிச்சிக்கலாம். பேசிக்லி என்ன அப்படின்னா இது வந்து எல்லாமே all inclusive resort. அதனால நம்ம எப்போனாலும் எதுனாலும் வாங்கி குடிச்சிக்கலாம். ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் உங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் எல்லாமே இருக்குது.
Of the late night breeze. It's all pretend.
அதையும் தாண்டி என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டருக்காகவே அங்கங்கே இந்த மாதிரி லைவ் மியூசிக் கூட போயிட்டே இருக்கும். ஸோ நம்ம எங்கேனாலுமே உட்காந்து நம்ம சில் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். பேசிக்லி இந்த ப்ரைவேட் ஐலாண்ட்குள்ளார நம்ம ஒன்ஸ் வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. எங்கேனாலும் நீங்கள் நடந்து போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். என்னன்னாலும் வாங்கி ஃபுட், பெவரேஜஸ் அப்படின்ட்டு எதுனாலும் சாப்பிட்டுக்கலாம்.
Your day was rough, an easy slip and then you're out the door.
அடுத்ததாக இந்த ஐலாண்ட்குள்ளாரியே வந்து பார்த்தோன்னா நமக்கு ஷாப்பிங் பண்ணுறதுக்கு தேவையான மாதிரி நிறைய ஷாப்ஸ் கூட இருக்குங்க. ஸோ இப்படி ஒன் ஆஃப் the ஷாப்குள்ளார தான் இப்போ உள்ளே வந்து பார்க்குறோம். என்னென்னா ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு சொவீனியர்ஸ் தான் நிறையா இருக்குது. ஏன்னா இங்கே வர மக்கள் எல்லாருமே வந்து ஞாபகார்த்தமாக வாங்கிட்டு போகிற மாதிரி எக்கச்சக்கமான டிசைன்ஸ் அண்ட் வேரியேஷன்ஸில் வச்சுருக்காங்க.
All this soon will end. Don't you worry now, don't you worry now, my love.
இங்கே கிடைக்கிற ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே கூட ரொம்ப யூனிக்காக இருக்குது. லைக் எல்லாமே கம்ப்ளீட்டாக அந்த பீச் ரிலேட்டட் தீமில் தான் வச்சுருக்காங்க.
அடுத்ததா டின்னர் டைமே வந்தனால அப்படியே ஸ்லோவாக நடந்து நம்ம டின்னர் சாப்பிட்ற ஏரியாக்கே வந்துட்டோங்க. இங்கே இந்த தீவுக்குள்ளாரியே பார்த்தோன்னா நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் பேனியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு எதுக்கு வந்திருக்கோன்னா, நம்ம மாதிரி டூரிஸ்ட் மக்கள் வந்து பீச் விழாவில் தங்கியிருக்க எல்லாத்துக்குமே வந்து இந்த பேனியன் ரெஸ்டாரண்ட்டில் தான் வந்து டின்னர் சர்வ் பண்ணுறாங்க. இது வந்து எப்படின்னா இந்த டைனிங் ஏரியாவை பார்த்தீங்கனாலே தெரியும், இது பயங்கர ஒரு லாவிஷான ஒரு பெரிய இடம் இது. ஸோ எங்கள் டேபிள் நமக்கு கிடைக்காமலாம் போயிடாது. ஸோ நம்ம அடிச்சு பிடிச்சி வரணும்லாம் எந்த அவசியமும் இல்லை. நம்ம அப்படியே கூலாக ரிலாக்ஸாக வந்தாலே நமக்கு நிறைய டேபிள் அவைலபிலிட்டி இருக்கும். அதுவும் இந்த இடத்த பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மக்களுக்கு மேலே அட் அ டைம் வந்து ஃபிட் ஆகுற மாதிரி தாங்க இருக்குது.
One step forward and another back. I will never try to fool ya.
First இப்போ வந்து சூப் சாப்பிட்டு முடிச்சிட்டோங்க. ஆனால் நிஜமாக சொல்கிறேன், இந்த இவ்வளோ பெரிய கிராண்டான புஃபேல எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணும் அப்படிங்கிறது ஒரு ஐடியாவுமே இல்லை. இந்த சைடு வந்து நடந்து வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாகவே வந்து ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் தான். அவ்வளோ அழகாக ஒரு நீட்டான ப்ரெசன்டேஷனில் கட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு different types of bread varieties தாங்க வச்சுருக்காங்க.
So complete, baby. I
இந்த சைடு வந்து ஒரு லைவ் கவுண்டர் தாங்க. இங்கே பார்த்தோன்னா ஏதோ ஒரு thanks giving feel மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒரு ஃபுல் டர்க்கி வந்து ரோஸ்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. டர்க்கி மட்டும் இல்லைங்க, நமக்கு சிக்கன், ஃபிஷ், ஷ்ரிம்ப் அப்படின்ட்டு என்ன கைண்ட் ஆஃப் மீட் வேணும்னாலும் நமக்கு கிரில் பண்ணி தராங்க.
smiling like that, I can never resist.
Live கவுண்டர்லேயே இந்த செக்ஷன் பார்த்தோன்னா நமக்கு தலையே சுற்றிருங்க. லைக் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான ஷ்ரிம்ப்பு, லேம்பு, ஸ்கேலப்ஸ், மியூசில்ஸ்னு மொத்த சீ ஃபுட்டுமே இருக்குது. எப்படின்னா வந்து உங்களுக்கு டைப் ஆஃப் ஸ்பைசஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க, ஆயில்ஸ் வச்சுருக்காங்க, டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சாசஸ் இருக்குது, வெஜ்ஜீஸ் இருக்குது. ஸோ இது எல்லாத்துலேயுமே போட்டு பாஸ்தாலாம் வந்து நம்ம என்ன கேட்குறோமோ, என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி வந்து கஸ்டமைஸ் பண்ணி நம்ம கண்ணு முன்னாடியே வந்து குக் பண்ணி தராங்க. அந்த சைட்லாம் கொஞ்சம் கான்டினென்டல் டிஷ்ஷஸ்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து இந்தியன் டிஷ்ஷஸ் சைடுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த பக்கமே வந்து இந்தியன் பெவிலியன் அப்படின்ட்டு பேரே. கம்ப்ளீட்டாக நம்மளோட சாட் ஐட்டம்ஸ்லேருந்து தந்தூரி ஸ்டப்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. லைவாக வந்து நமக்கு தந்தூரி ரொட்டிலாம் கூட போட்டு ஷெஃப் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ எப்படின்னா வந்து நிறைய பேர் வந்து கேட்குற ஒரே காமனான கொஷின் வந்து இந்த மாதிரி ஒரு வெளிநாட்டுக்கு வரும்போது நம்ம ஃபுட் எப்படி மேனேஜ் பண்ணலாம் அப்படின்ட்டு. மற்ற கண்ட்ரீஸ் எப்படியோங்க, பட் Maldives பொறுத்த வரைக்கும் இந்த பர்டிகுலர் resort புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கிற மாதிரி எல்லா கைண்ட் ஆஃப் இந்தியன் டிஷ்ஷஸும் கிடைக்குது. இன்க்ளூடிங் உங்களுக்கு ஒயிட் ரைஸ் அண்ட் ரசம் கூட இங்கே இருக்குங்க.
Smiling like that, I can never resist it.
இந்த பக்கம் வந்து மொங்கோலியன் கிரில் அப்படின்ட்டு இப்போ ஆத்விக் வந்து பேபி ஷ்ரிம்ப்லாம் போட்ட மாதிரி ஒரு ஷேஷ்வான் ஃப்ரைட் ரைஸ் தாங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருக்கான். அதுக்கு தான் இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கான். நம்ம ஷெஃப்பும் அதுதான் இப்போ லைவாக குக் பண்ணி நமக்கு கொடுத்துட்டே இருக்காங்க. என்னன்னா இங்கே ஆல்ரெடி குக் பண்ணி வச்சிருக்க டிஷ்ஷஸே வந்து ஹண்ட்ரட் ப்ளஸ் ஐட்டம்ஸ் இருக்குங்க. அதையும் தாண்டி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி என்ன மாதிரி கேட்குறோமோ அதை வந்து நம்ம கண்ணு முன்னாடியே குக் பண்ணி தராங்க.
I need you, baby. I need you, baby.
Oh, I was on the bed and you.
ஒரு வழியாக நாங்கள் எல்லாருமே அவங்கவுங்களுக்கு தேவையான டிஷ்ஷஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இப்போ நம்ம டேபிள் வந்து ரீச் ஆகிட்டோங்க. ஒரு ஒரு ஐட்டமாக தான் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டே இருக்கேன். ஆக்சுவலி எல்லாமே வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பர்பாக இருக்குது. ப்ளஸ் முக்கியமாக எல்லாமே ஃபுட் வந்து நல்லா சூடாக வந்து கொடுத்துருக்காங்க. என்ன ஒன்றே ஒன்றுனா நம்பர் ஆஃப் ஐட்டம்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்கனால நம்மளால் வந்து எந்த ஒரு ஃபுடையுமே வந்து ரொம்ப நிறையா சாப்பிட்ணுன்னா அது முடியாது. ஏன்னா நம்ம நிறைய ஐட்டம்ஸ் டேஸ்ட் பண்ணுறனால எல்லாமே ஜஸ்ட் ஒரு ஃபியூ ஸ்பூன் சாப்பிடும்போதே வயிறு வந்து ஈஸியாக ஃபில் ஆயிடுது.
You're doing, making me feel like I'm falling. And when you
இது வந்து சில்ட் பேஷன் ஃப்ரூட் ஷார்ட்ஸ் அப்படின்ட்டு ஷார்ட் கிளாஸஸில் தாங்க ஜூஸ் மாதிரி வச்சுருக்காங்க. செம்ம க்யூட்டாக இருக்குது பார்க்கவே. ப்ளஸ் இதெல்லாமே வந்து டிசர்ட் ஐட்டம்ஸ் தான். உங்களுக்கு கேக்ஸ்லேருந்து ஆரம்பித்து cup cakes, brownies, cheese cake, cookies, candies, custards அப்படின்ட்டு மொத்த டிசர்ட்ஸுமே இங்கே தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு resort ல வந்து ஸ்டே பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, நமக்கு கம்ப்ளீட்டாக எல்லா செஷன்ஸ் ஆஃப் ஃபுட், அதுக்கப்புறம் drinks, பிவரேஜஸ் அப்படின்ட்டு நமக்கு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனுமே அவைலபிளாக இருக்குது. லைக் all inclusive அப்படிங்கிறனால எனி டைம் நீங்கள் எது கேட்டாலுமே நமக்கு கிடைக்கும்.
A new man passing by. Life is good, best.
இந்த ஃப்ரூட் வந்து ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃப்ரூட் தாங்க. இதுக்கு பேர் வந்து கம் குவாட்ஸ் அப்படின்ட்டு. பார்க்க ஒரு ஆரஞ்சு மாதிரியே தான் ஒரு டெக்ஸ்சர் இருக்குது. பட் கட் பண்ணி சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தோன்னா செம்ம புளிப்பு, பயங்கர சவராக இருக்குது. மேபி வந்து நல்லா புளிப்பு பிடிக்கிறவங்களுக்கு இந்த ஃப்ரூட் வந்து நல்லா பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு ஃபுல் கோர்ஸ் டின்னர் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டோங்க. அடுத்தது என்ன, போய் ரூமில் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.
What you're doing is making me feel like I'm falling. Yeah, I'm falling in love.